Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் பயிர் காப்பீடு வந்து எப்படி செய்து பயன்பெறலாம்னு சொல்லிட்டு தான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ பயிர் காப்பீடு செய்ய ஃபஸ்ட்டு வந்து எந்த மாதிரியான ஆவணங்கள்லாம் வந்து நமக்கு தேவைப்படும் சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஆதார் அட்டை, நிலத்தின் பட்டா, அடங்கல், வங்கி கணக்கு புத்தகம் போன்ற ஆவணங்கள் மட்டும் இருந்தால் போதும். இந்த பயிர் காப்பீடு நம்ம ஈஸியாக வந்து செஞ்சு முடிச்சுக்கலாம். ஸோ இந்த ஆவணங்கள் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா 500 கேபிக்குள்ளே நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நிலத்தின் பட்டா வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில பேருக்கு 3 பட்டா 4 பட்டா அது மாதிரி வந்து நிறைய டாக்குமெண்ட்ஸ் வந்து போகும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களாம் எல்லா டாக்குமெண்ட்ஸும் ஒரே பிடிஎஃபாக 500 கேபிக்குள்ளே வர மாதிரி வந்து கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக அடங்கல் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய விஓ கிட்ட போயிட்டு பயிர் காப்பீடு செய்வதற்காக அப்படின்னு சொல்லிட்டு வாங்கணும். அதே சமயம் நீங்கள் வந்து ஓனராக இருந்தீங்கன்னா உங்களுடைய நேம் அப்படியே போட்டு வாங்கிக்கலாம். சப்போஸ் நீங்கள் குத்தகை விவசாயியாக இருந்தீங்கன்னா அடங்கல்ல குத்தகைக்கு பயிர் செய்து வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்கியத்தை எழுதி விஓ கிட்ட சைன் வாங்கிட்டு வந்துடுங்க. ஸோ இப்போ பயிர் காப்பீடு வந்து எப்படி பண்ணலாம்ன்றது வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கான லிங்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சப்போஸ் லிங்க் வேணான்றவங்க டேரெக்டாக அந்த வீடியோவை கரெக்டாக வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. ஒன் பை ஒன்னாக வந்து பாருங்கள். ஜஸ்ட் கூகுளில் PMFBY அப்படின்னு வந்து கொடுங்க. கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் வரும், PradhanMantriFasalBimaYojana அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் இந்த மூணாவது ஆப்ஷன் பாருங்கள், என்ரோல்மெண்ட் பார்ட்னர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா சிஎஸ்சி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ சிஎஸ்சி கிளிக் பண்ணி உங்களுடைய யூசர் நேம், பாஸ்வேர்டு அப்புறம் கேப்சாலாம் கொடுத்து லாகின் வந்து பண்ணிக்கோங்க. லாகின் பண்ண உடனே நெக்ஸ்ட் பேஜ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி தான் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி வந்து காமிக்கும். இதில் வந்து ஃபஸ்ட்டு உங்களோட ஸ்டேட் என்னவோ அந்த ஸ்டேட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து தமிழ்நாடு செலக்ட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீசன் வந்து 2025 ரேபி சீசன். ஸோ அதுக்கு அது எங்கே இருக்கோ அதை பார்த்து கரெக்டாக வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. பிரதான் மந்திரி ஃபைசல் பீமா யோஜனான்றதை கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா நமக்கு அப்ளிகேஷன் பேஜ் வரும். இதில் ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்கள், அப்ளிகேஷன் போட்டு நியூன்னு போட்டிருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஃபஸ்ட் ஆப்ஷனே பாருங்கள், அப்ளிகேஷன் ஃபார்ம்னு இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தோம் அப்படின்னா கீழே நமக்கு ஒன் பை ஒன் ஷோ ஆகும். இதில் வந்து தமிழ்நாடு ரேபி சீசன் நம்ம கிளிக் பண்ணது இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பேங்க் டீட்டெயில் என்டர் பண்ண சொல்லுவாங்க. உங்களுடைய ஐஎஃப்எஸ்சி கோடை வந்து எஸ்ன்னு கொடுத்துட்டு இதில் உங்களுடைய ஐஎஃப்எஸ்சி கோடை வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு வெரிஃபைன் கொடுத்த உடனே உங்களுடைய பேங்க்கோட டீட்டெயில் வந்து அதில் ஷோ ஆகும். இது கரெக்டான்றதை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கீழே உங்கள் அக்கௌண்ட் டீட்டெயில் கேட்டிருப்பாங்க பாருங்கள், சேவிங்ஸ் அக்கௌண்ட்டா இல்லை லோன் அக்கௌண்ட்டான்னு சொல்லிட்டு. சேவிங்ஸ்னால் சேவிங்ஸ் கொடுங்க, லோன் அக்கௌண்ட்னா லோன் கொடுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை வந்து டைப் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறமா பக்கத்து காலமில் உங்களோட அக்கௌண்ட் நம்பரை மறுபடியும் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் செக் பேங்க் டீட்டெயில்ஸ் அண்டு கண்டினியூன்னு கேட்பாங்க. அது கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜுக்கு போய்டும். இந்த நெக்ஸ்ட் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி இந்த பயிர் காப்பீடு பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் டீட்டெயிலாம் ஆல்ரெடி ஷோ ஆகும். சப்போஸ் இல்லைனா நியூ டீட்டெயில்ஸ் வந்து கேட்கும். இதில் name as per passbook, name as per ஆதார்னு இருக்கும். ரெண்டுத்துலேயும் வந்து சேம் ஒரே மாதிரி நேம் கொடுங்க. ஆதாரில் எப்படி இருக்கோ அதே போல் கொடுங்க. அப்படி கொடுத்தா மட்டும்தான் வந்து இது ஓகே ஆதார் வந்து வெரிஃபை ஆகும், இல்லைனா வெரிஃபை ஆகாது. அதுக்கப்புறம் பக்கத்தில் உங்களோட ஆதார் நம்பர் கேட்டிருக்காங்க பாருங்கள். அதை கொடுத்துட்டு வெரிஃபைன்ற கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு ரைட் டிக் வந்து விழும். அதுக்கப்புறம் வந்து ரிலேஷன் டைப் கேட்டிருக்காங்க பாருங்கள். ஒய்ஃப் ஆஃபா, சன் ஆஃபா, டாட்டர் ஆஃபான்றதை கரெக்டாக கொடுத்துட்டு ரிலேட்டிவ் நேமை வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு வெரிஃபை கொடுங்க. வெரிஃபை கொடுத்தவொடனே ஒரு கேப்சா வந்து ஓப்பன் ஆகும். இந்த கேப்சாவை டைப் பண்ணிவிட்டு வெரிஃபை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்து சென்ட் ஆகும். இப்போ உங்களோட மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி ரிசீவ் ஆயிருக்கும். ரிசீவ் ஆகிருக்க ஓடிபியை கரெக்டாக வந்து இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா ஓகே ஆகிடும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஏஜ், ஜெண்டர் ஃபீமேலாக மேலான்றது கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கேஸ்ட் கேட்டகரி கொடுத்துருப்பாங்க. ஓபிசி, ஜென்ரல், எஸ்சி, எஸ்டி இதில் எந்த பீப்புளும் நீங்கள் அதை கரெக்டாக வந்து கொடுத்துக்கோங்க. இதில் வந்து ஃபார்மர் கேட்டகரி கொடுத்துருப்பாங்க. ஓனர், டெனன்ட் இருக்கும். சப்போஸ் நீங்கள் ஓனராக இருந்தீங்க, அதாவது பட்டாவில் உங்களோட பேர், அப்ளிகன்ட் பேர் இருந்ததுன்னா உங்கள் ஓனர் அதை கரெக்டாக ஓனரை கொடுத்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் வேறு ஒருத்தவங்க நிலத்தில் பயிர் வச்சுட்டு வரீங்க அப்படின்னா டெனன்ட் ஆப்ஷன் வந்து கொடுத்துக்கோங்க. ஃபார்மர் டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மால், மார்ஜினல்னு இருக்கும். இதில் வந்து நீங்கள் 5 ஏக்கருக்குள்ளே நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்மால் கொடுத்துக்கோங்க. 5 ஏக்கருக்கு மேலே பண்ணுறீங்க அப்படின்னா மார்ஜினல் அப்படின்ற ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய அட்ரஸ் வந்து கேட்டிருப்பாங்க. ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்கு, சப் டிஸ்ட்ரிக்கு, அப்புறம் வந்து ரெசிடென்ட் வில்லேஜ் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அதில் எல்லாத்துலேயுமே வந்து உங்களுடைய டீட்டெயில் எதுவோ அதை கரெக்டாக வந்து செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கீழே அட்ரஸ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்ட்ரீட் நேம், வீட் நம்பர் அண்டு ஸ்ட்ரீட் நேம் வந்து கேட்டிருப்பாங்க. அதை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு பின்கோடை கொடுத்துட்டு கீழே சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜ் போயிடும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கிராப் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. உங்களுடைய நிலம் எங்கே இருக்குது, அதுக்கான டீட்டெயில்ஸ்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அதாவது டிஸ்ட்ரிக்கு, உங்களுடைய தாலுக்கா, உங்களுடைய பிளாக்கு, அப்புறம் வந்து உங்களுடைய வில்லேஜ், அது மாதிரி வந்து ஒன்று ஒன்றா வந்து கரெக்டாக வந்து பார்த்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு கீழே ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா மிக்ஸ் கிராப்பிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், டைலாக் பாக்ஸு. ஸோ அதில் சப்போஸ் நீங்கள் 2 பயிர் வந்து பயிர் வைக்கிறீங்க, அதாவது வாழையில் வந்து உளுந்து போட்டிருப்பாங்க. சப்போஸ் ஒரு சில பயிருக்கு நடுவில் ஒரு சில பயிரை வந்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த மிக்ஸ் கிராப்பிங்ன்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் டேரெக்டாக ஒரே பயிர் தான் ஒரு நிலத்தில் விதைச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அந்த டைலாக் பாக்ஸை எதுவுமே பண்ணாதீங்க, அப்படியே கீழே வந்துடுங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன பயிர்னு கேட்டிருப்பாங்க. ஸோ உங்கள் ஏரியாவில் என்ன பயிரெலாம் வந்து காப்பீடு பண்ணலாமோ அந்த லிஸ்ட்டு அப்படியே இருக்கும். நான் வந்து நெல்லுன்றதால பேடி வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து என்றைக்கு விதைச்சிங்கன்றதுக்கான டேட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்கள் நாற்று நட்ட டேட் என்னவோ அந்த டேட்டை வந்து கரெக்டாக வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் சர்வே நம்பர், ஃப்ளாட் நம்பர்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் இப்போ உங்கள் சர்வே நம்பர் 114ல் 5 அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து 114 கொடுத்துருங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து சப்டிவிஷன் நம்பர் என்னவோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்த ஆப்ஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து எவ்வளோ ஏக்கரில் வந்து அந்த எவ்வளோ இடம் வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூஷன் ஆகும். ஸோ இதுக்கு வந்து ஈஸியான ஒரு வழி வந்து நான் சொல்கிறேன். ஸோ அதை பார்த்து தெரிஞ்சு கரெக்டாக வந்து கொடுங்க. ஸோ இதுதான் வந்து உங்களோட சிட்டாவில் வந்து இப்படி தான் இருக்கும் நம்பர் பார்த்திங்கன்னா. இதில் வந்து ஹெக்டேர் இயர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா புலையன் உட்பிரிவுன்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு ஏரியா வந்து என்டர் பண்ண சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 114ல் 10ன்ற ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஹெக்டேர் மதிப்பு வந்து நம்ம எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட்டாக டைப் பண்ணியிருக்கேன் பாருங்கள், 0.23 அந்த மாதிரி வந்து கொடுக்கணும். அது எப்படி கொடுக்கணும் அப்படின்னா இந்த 0க்கு அப்புறம் ரெண்டு டிஜிட் நம்பர் இருந்ததுன்னா அது அப்படியே 0.23 அப்படின்னு வந்து கொடுக்கணும். சப்போஸ் 0க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் டிஜிட்டில் வேல்யூ இருந்தது அப்படின்னா இங்கே வந்து டபுள் டிஜிட் இருக்குது, அதனால் வந்து நம்ம 0.23 அப்படின்னு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா 0 புள்ளி வெறும் 2 மட்டும்தான் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து 0.02 அப்படின்னு வந்து கொடுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா 1.2 அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வேல்யூ வந்ததுன்னா பக்கத்தில் பாருங்கள் 1.02 அப்படின்னு கொடுக்கணும். இது இங்கே பாருங்கள் 1க்கு அப்புறம் 2 டிஜிட் நம்பர் வந்திருக்கு. அந்த மாதிரி வந்துன்னா 1.18 இந்த மாதிரி வந்து கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்மளுடைய லேண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கணும். ஸோ இதில் டவுட் எதனா இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஸோ மொத்தமாக உங்களுக்கு ஒரு சிட்டாவில் எத்தனை சப்டிவிஷனுக்கு வந்து நீங்கள் வந்து காப்பீடு பண்ணுறீங்களோ அது எல்லாத்தையும் நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஒரு சப்டிவிஷன் கொடுத்துட்டு கீழே ஆட் மோர் டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கு எடுத்திங்கன்னா மறுபடியும் வந்து நெக்ஸ்ட் வந்து அடுத்தது சேம் தான். ஒன்று ஒன்றுக்கும் நீங்கள் என்றைக்கு விதைச்சிங்க, உங்களுடைய சப்டிவிஷன் நம்பர் என்ன, உட்பிரிவு நம்பர் என்ன, அதுக்கப்புறம் எவ்வளோ ஏரியாவுக்கு நீங்கள் இன்சூரன்ஸ் பண்ணுறீங்கன்ற டீட்டெயிலை கிளிக் பண்ணிட்டு ஆட் கிராப் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு போயிடும். ஸோ ஒன் பை ஒன்னாக வந்து பாருங்கள் கீழே வந்து ஆட் ஆகிட்டே வரும். நீங்கள் மொத்தமாக உங்களுடைய சிட்டாவில் எவ்வளோ வேல்யூஸ் இருக்கோ எல்லாத்தையுமே நீங்கள் கொடுக்குறீங்கன்னா ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு நம்பருக்கும் தனித்தனியாக வந்து என்ட்ரு பண்ணி கொடுத்துக்கோங்க.
ஸோ இப்போ நான் அப்ளை பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 சப்டிவிஷன்ஸ் இருக்குது. ஸோ 7 நம்பரும் நான் வந்து என்ட்ரு பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களுடைய நம்பர்லாம் என்ட்ரு பண்ணி முடிச்ச உடனே கீழே பாருங்கள், ஒன் பை ஒன்னாக வந்து நீங்கள் என்ட்ரு பண்ண எல்லா டீட்டெயிலுமே வந்து ஷோ ஆகும். இதெல்லாம் வந்து கரெக்டாக அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு உங்களுடைய ப்ரீமியம் வேல்யூ வந்து செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணணுன்றதும் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக டோட்டல் ப்ரீமியம்னு இருக்குது பாருங்கள், அதில் வந்து ஷோ ஆகும். உங்கள் லேண்டோட டோட்டல் வேல்யூ எடுத்துக்கிட்டு அந்த வேல்யூக்கு எவ்வளோ அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டை வந்து அங்கே கொடுத்துருவாங்க. ஸோ நாலாவது ஆப்ஷன் இங்கே பாருங்கள், அப்ளிகேஷன் வந்து அதோட டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்புக்னு இருக்குது பாருங்கள். பாஸ்புக்கை வந்து கிளிக் பண்ணி உங்களுடைய பாஸ்புக்கை வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 500 கேபிக்குள்ளே கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து அதை எடுத்துக்கும். அதுக்கப்புறமா வந்து அப்லோட் ஒரு லேண்ட் ரெக்கார்ட்ஸ்னு இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல உங்களுடைய பட்டாவை வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. பட்டாவில் ஒரு 4-5 பட்டா இருக்குன்னா எல்லாத்தையும் ஒன்றா மெர்ஜ் பண்ணி வச்சு அந்த பட்டாவை வந்து அதில் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்லோட் பண்ணிங்க அப்படின்னா அந்த இடத்துல க்ரீன் டிக் வந்து காமிக்கணும். சப்போஸ் காமிக்கல அப்படின்னா அதை மறுபடியும் ரீ அப்லோட் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது ஷோவிங் சர்டிஃபிகேட்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்கள் என்றைக்கு அந்த அடங்கலை வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டெனன்ட் சர்டிஃபிகேட் கேட்டிருப்பாங்க. நீங்கள் டெனண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா அதே அடங்கலை குத்தகைக்கு பயிர் சாகுபடி செய்து வருகிறார் அப்படின்ற வந்து வாங்க சொன்னேன் இல்லைங்களா, அதை வந்து அந்த இடத்த அப்லோட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் ஓனராக இருந்தீங்க அப்படின்னா அந்த டெனன்ட் சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இப்போ என்னோடய பாஸ்புக் பார்த்தீங்கன்னா அப்லோட் ஆகாமல் இருக்குது. ஸோ அதை மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரீ அப்லோட் பண்ணிக்கிறேன். ஸோ எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி க்ரீன் டிக்கில் இருக்கணும். இந்த மாதிரி க்ரீன் டிக்கில் இருந்தது அப்படின்னா கீழே ப்ரிவின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஜஸ்ட்டு நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ப்ரிவி பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் டீட்டெயில் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கான்னு வந்து செக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா பேமெண்ட் பேஜுக்கு வந்து போயிடும். செக் பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக பாருங்கள், சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்த உடனே மேக் பேமெண்ட்ன்ற ஆப்ஷன் வந்து வரும். அந்த மேக் பேமெண்ட்டை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டைரெக்டாக வந்து நம்மளோட சிஎஸ்சி ஐடியிலேருந்து பாஸ்வேர்ட் கேட்கும். பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணிவிட்டு வேலிடேட் கொடுங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலட் பின் வந்து கேட்கும். வேலட் பின்னை வந்து கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிட்டு பே என்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட வேலெட்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அமௌண்ட் டெபிட் ஆகி உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஓகே ஆகிடும். உங்களோட ரெசிப்ட் நம்பர் வந்துடும். அதை பிரிண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரிண்ட் பேஜுக்கு வந்து வந்துடும். ஸோ இதை வந்து டேரெக்டாக வந்து மேலே பாருங்கள், பிரிண்ட் ரிசிப்ட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆகிடும். ஸோ அதை அப்படியே வந்து நீங்கள் ஈஸியாக வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. ஸோ உங்களுக்கும் பயிர் காப்பீடு பண்ணணும் அப்படின்னா கீழே Whatsapp நம்பரில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை யூஸ் பண்ணி நமக்கு Whatsapp பண்ணுங்கள். உங்களுக்கும் வந்து பயிர் காப்பீடு கண்டிப்பாக நான் பண்ணி கொடுக்குறேன். Thanks for வாட்சிங் the video. Bye bye.